அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் இருந்தாலே போதும். லேசாக மழைச்சாரல் இருந்தால் கூட நம்ம எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமில் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 450 அடி மோட்டார் இறக்கி கொடுத்துருக்கோம். ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் ஊத்துமலை RF அதுக்கு அருகாமையில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இனிதான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். முழுசுமே பார்த்தீங்கன்னா மரப்பயிர் விவசாயம் பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் இருந்தால் கூட எங்களோட சோலார் பம்ப் சிஸ்டமில் தண்ணி எடுத்துக்கொள்கிற ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடங்கள்லையும் இதுபோல் ஒரு சோலார் பம்ப் செட் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட தொடர்புக்கு அப்புறம் உங்களோட சைட் சர்வே விசிட்டுக்கு அப்புறம் வித்தின் வீக்கில் எங்களோட கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷனை நாங்கள் உங்கள் இடத்துல ஒரே நாள் தினத்தில் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.